அது நான் ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள், பல்வேறு திட்டங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்றேன். அதில்தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது, அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினம் நேற்றைக்கு முன்தினமே மாண்பு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனுலாம் கொடுத்திருக்கிறோம்.
சார் வந்து இருமொழி கொள்கை சார், மூன்று மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் மத்திய அரசு தருவேன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இந்த ஆர்பி
தமிழக அரசு இருமொழி கொள்கையை தான் வலியுறுத்துன்றாங்க.
நான் தான் நேற்றைய நேற்றைக்கே முந்தி சொன்னோம், உங்க டிவியில எல்லா டிவிலையும் வந்தது.
அப்ப அதையும் சொல்லியிருக்கீங்களா?
என்ன, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கை இன்றைக்கு இப்போ பேர் அண்ணா காலத்திலும் சரி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி, மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி, தமிழகத்தில் இருமொழி கொள்கை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு, அதையே தொடர வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி மனு கொடுத்திருக்கோம்.
நீங்க சொல்லி
சார் பிரிந்து கிடக்கும் சார்
வல்லபாய் வல்லபாய் பட்டேலின் மறு உருவம் அமித்ஷான்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் ஒரு வீடியோ.
இப்ப தப்பா நான் வந்திருக்கிறேன், உங்களோட நானும் இப்பதான் வந்தேன், நான் எதையும் பார்க்கல, பார்த்துட்டு சொல்றேன்.
சார் சார் பிரிந்து கிடக்கும் பிரிந்து கிடக்கும் சக்திகளை ஒன்றிணைக்க வேணும்னு ஓபிஎஸ் பேசியிருக்காரு சார்.
சார் அப்புறம்
அவர் எப்ப வேணா பேசிட்டே தான் இருக்கிறாரு,
ஏதாவது வாய்ப்பு இருக்கு சார்? சார் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் இனி சாத்தியமே கிடையாது.
சார் இவ்வளவு
பிரிந்தது பிரிந்ததுதான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறதை எங்களால தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
சார் சார் அவர் தவிர வேற யாராவது இந்த கட்சி இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவங்க இணையதுக்கு வாய்ப்பு
நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
இல்ல சார்? தனி
சார் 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 நேத்து சார் நேத்து நீங்க சார் சார் நேத்து
இங்க இணைஞ்சிருக்கிறாங்க, அங்க நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து, புரியுதுங்களா, பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அண்ணா திமுகவில் சேர்த்து கூட சேர்த்திட்டு இருக்கிறோம்.
சார் இப்போ நேத்து நீங்க டெல்லி போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலையும் நேற்று நைட்டு டெல்லி போயிருக்காங்க.
அது அவரை தான் கேட்கணும்.
சார்
நீ அவரே அவ அவர்கிட்ட கேட்கிற கேள்வியில எங்கிட்ட கேட்டா எப்படிங்க தெரியும்?
சார் இப்போ சமீப காலமாக ஏராளமான மீனவர்கள் வந்து இலங்கை அரசால் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் நீங்க மத்திய அரசு வலியுறுத்துனீங்களா?
நாங்க வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில நாங்கள் வந்து முக்கியமான நிகழ்வுகள் இதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டணும். அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைக்குள்ள தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த மீனவர்களை காக்க வேண்டும், மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி, அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது, அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது, படகுகளை சேதப்படுத்துவது, அவர்களை கைது செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது. அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டு இருந்து, நாங்கள் முதலமைச்சர் இருக்கும் சரி, அம்மா முதலமைச்சர் இருக்கிற காலத்திலும் சரி, கைது செய்யப்பட்டவர்களெல்லாம் நம்முடைய மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்கள் எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம்லாம் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட மா மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம்.
சார்
சார்,
சேகர் பாபு வந்து உங்க உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்பட மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார்.
இன்னைக்கு சார் இன்னைக்கு சட்டமன்ற
அவர் சேகர் பாபுக்கு என்ன சார்
யாருக்கு உருட்ட மிரட்டல?
உங்க உருட்டல் மிரட்டலுக்கு பயப்பட
எங்க உருட்ட மிரட்டல? நாங்க என்ன ஆட்சியிலே இருக்கிற உருட்ட மிரட்டல?
சார்
ஆட்சிக்கு வந்தா உருட்டல் மிரட்டல அப்ப பதில் சொன்னா சரியா இருக்கு. நாங்க ஆட்சியிலே இருக்கிறோம், எதிர்கட்சி தாங்க இருக்கிறோம். எதிர்கட்சியிலே உருட்டல் மிரட்டல் இருக்கு. இப்படி இருந்த ஆளுங்கட்சியானா என்ன ஆகுறது?
சார் சார்
சார் ஆயிரம் ரூபாய் சார் ஊழல் பத்து பத்து ரூபாய் டாஸ்மாக் ஊழல் இருக்குது.
சார் இன்னைக்கு இன்னைக்கு சட்டமன்ற
அந்த சார் யாருன்னு சொல்லி நோட்டீஸ் எல்லாம் ஓடிருக்கு சார் தமிழ்நாடு.
அதை நீங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க சார், கண்டுபிடிங்க சார், யாருன்னு கண்டுபிடிங்க.
காவல்துறை அமைச்சராகவும் ஐடி அதிமுக ஐடி
அதுக்கு தான் நாங்க போட்டுருக்கிறோம்.
சார் உங் உங்க ஆட்சியில இருந்ததை விட இப்ப வந்து சட்டம் ஒழுங்கு சீராக தான் இருக்குன்னு சொல்லி திமுக சொல்றாங்க.
சார் இப்போ வர்ற வர்ற
உங்க ஆட்சியில அதிகமான கொலைகள் குற்றம் நடந்தது, இது குறித்து உங்க கருத்து?
சரி சரி, இது மனசாட்சி சொல்லப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
சார் இப்போ வர்ற சார் வர்ற இருபத்தாறு
நீங்க தானே பத்திரிகையாளர். நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி கிடையாது, நாங்க எதிர்கட்சி. ஊடகத்தில் வருகின்ற செய்தி, பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நாங்க கருத்தை தெரிவிக்கிறோம். அப்படின்னா உங்க பத்திரிகையில வர்ற செய்தியும் ஊடகத்துல வர்ற செய்தியும் தவறா? நீங்க தானே பத்திரிகையில போடுறீங்க. இந்தந்த இடத்துல இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில கத்தியோடு உலாவி வர்றாங்க, இந்தந்த இடத்துல கொலை நடக்குது, இந்தந்த இடத்துல பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது. அதன் அடிப்படையில தான் நான் கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறேன். நாங்களா இந்த கருத்து சொல்வதில்லை. நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்களை நீங்க படம் பிடிச்சு உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க, அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம்.
சார்
சார் இது
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற
வர்ற
என்ன சார் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இது பண்ணியிருக்கு?
தேர்தலில் தி
ஆமா, அதை நீ கண்டுபிடிங்க சார். அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
சார் சார்
எங்களை ஏன் கேக்குறீங்க? எங்களை கேட்டு எங்கிட்ட இருந்து பதில் வேணும்னு கேக்குறீங்க. நீங்களா கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட சொல்லுங்க
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்.
சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களோட கூட்டணிக்கு யாரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா, எப்படி இருக்கும் இந்த மாதிரி?
சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளவு நாள் இருக்குது? ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது. பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நிலைக்காது, புரியுதுங்களா? அதனால வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம், புரியுதுங்களா? தேர்தலுக்கு நெருங்குகின்ற பொழுது, தேர்தல் நெருங்குகின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும், நிச்சயமாக நடைபெறும். அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும்.
சார், இவங்க திண்டுக்கல் சீனிவாசன் வந்து பாஜக அதிமுக எல்லாம் கூட்டணின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார்.
சார் யாரு அவருக்கு எப்படி தெரியும்?
காலைல சொல்லிருக்காங்க சார்.
அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னா எனக்கு தெரியல. அவர் நான் கேட்டுதான் பார்க்கணும். அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை. அவர் ஏதோ ஒரு நீங்க ஏதாவது கமெண்ட்டுக்கு பண்ணி மைக்க போட்டு இடிக்கிறீங்களா மோஞ்சி முகத்துல, என்ன பண்றது? அவரு அப்புறம் அந்த சிந்தனையில ஏதாவது சொல்லியிருப்பாங்க, புரியுதா சார்?
சார், பாஜக அதிமுக ஒரு இணக்கமான சூழ்நிலையில தான் இருக்கு.
அதான் சொல்லணேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல, புரியுதுங்களா? அதனால தேர்தல் நேரத்துல யாரெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திங்க. நல்லது.
எவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றது?
ஏங்க இப்ப தேர்தல் பதினோரு மாசம் இருக்குதுங்க. ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளவு இடம் பாத்துக்கல, ஆட்சிக்கு எவ்வளவு இடம் தேவை, அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும்.
சரி
திராவிட முன்னேற்ற கழகத்துல அன்றாட சம்பவங்கள் தயவு செய்து பத்திரிகை ஊடகத்துல போடுங்க. நாங்க பேசுறது கொஞ்ச நேரம் போடுறீங்க, மறுபடியும் போடுறதில்ல, பேட்டி மட்டும் கேட்கறீங்க, உடனே போன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க, அப்படியே அதை எடிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்க போய் வெளிப்படையே சொல்ல வேணும். நடுநிலையோட ஊடகம் பத்திரிகையும் செயல்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு ஆதரவால நீங்க செயல்படணும்னு கேட்கவே இல்லை. நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து செல்லுங்க. அதுதான் இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். இன்னைக்கு பள்ளியில் படிக்கிற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது. சிறுமி முதல் மூதாட்டி வரை இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெட்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வா ஒரு வாரத்துல மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்கா இன்னைக்கு பத்திரிகை ஊடகத்திலையும் பார்த்தேன். அவ்வளவு மோசமான ஆட்சி. போதைப் பொருள் நடமாட்டம் அளவே இல்லை. எல்லாம் கஞ்சா போதை, எல்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வீதியில உலா வர்றான். நேற்று முந்தைய நினைக்கிறேன், உங்க ஊடகத்துல தான் பார்த்தேன், நீங்க காட்டுல ஊடகத்துல பார்த்தா சொல்றேன். அவ்வளவு மோசம். இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது. சர்வசாதாரணமா இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம்.
காவல்துறைக்கு சுதந்திரமா
ஏன் காவல்துறை அது கூட என்கவுண்டர் பண்ணியிருக்கு சார்.
சார் ஆர் உதயகுமார் சார்
செயல்படக்கூடிய
நேற்று கூட என்கவுண்டர் பண்ணியிருக்கு
காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு.
சார், பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா சார்?
சார் ஆர் உதயகுமார் வந்து
எல்லாம் கூட சொல்லும் தம்பி, கூட்டணி அமைக்கும் போது யார் யாரு எந்தெந்த கட்சி எங்களோட கூட்டணி இருக்கிறதெல்லாம் தெளிவுபடுத்துவாங்க. எல்லாம் கவலைப்படாதீங்க.
சார் ஆர் உதயகுமார் வந்து அமித்ஷா வந்து இரும்பு மதி மனிதன் சொல்றாரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சார்.
ஏங்க எனக்கு தெரியலீங்க, தெரிஞ்சாதான் நான் சொல்ல முடியும். தெரியாத நீங்க கேட்கிற கேள்வியை தவறா சொல்லிடக்கூடாதுல்ல. நான் காலையில வந்து இறங்கினேன், நேரா அங்க போனேன், அங்க வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன்.
சார் இப்போ
நீங்க வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க, நீங்க வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க.
சார் இப்போ ஆயிரம்
சரி, எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறேன்.
சார் இப்போ ஆயிரம் கோடி சார் ஆயிரம் கோடி வந்து சார் சார் ஆயிரம் கோடி.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் பேசல, தமிழகத்தினுடைய மதுபான ஊழல் ஊழல் குறித்து ஏதாவது பேசுனீங்களா? தமிழகத்தில் மதுபான ஊழல்.
ஏங்க மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமலாக்கத்துறை இருக்குது. அவர் தான் உங்க ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளை செய்தி வெளியிட்டாங்க. அதை உண்மைத்தன்மையை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம்.
சரி.
Thank you.